இந்த கலந்தன முன்னை சிலை வைப்பான், இந்த புலவன முன்னை பாட்டி வைப்பான், அந்த இயற்கை முன்னே காதல் கொள்ளும் உன் நினைவாலே என் காலம் செல்லும்.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகியன்றே, நல்ல அழகியன்றே. நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்றேன், ஒரு கவிதை என்றேன்.
இடையோ இல்லை இருந்தால் மெல்ல கொடி போல் மெல்ல விளையும், முல்லை கொடி போல் விளையும் நிமிடம் இடையை பார்த்தால் ஆசை விளையும். இந்த பூமுகம் திருமுகம் மேலே உன் புன்னகை வருவதனாலே நிலவோ மலரோ அதுவோ.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகியன்றே, நல்ல அழகியன்றே. நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்றேன், ஒரு கவிதை என்றேன்.
என்னங்க உங்களை கட்டி பிடிக்கும் போது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கிறது?
அப்படியே அடி புளிய மரத்தை பிடிக்கிற மாதிரி இருக்குது.
அடிப்புள்ளி.
இருக்காதா பின்ன?
அவ்வளவு பெருசா இருக்கிறீங்க. என்னங்க இத பாருங்க,
மாய மன்னர்.
இப்படியே ஆடி பாடிக்கொண்டிருந்தா எப்படிங்க? நாம் இருவருக்கு எப்போது திருமணம்?
அப்படியா? வருகின்ற வெள்ளிக்கிழமை திருமணம் நடக்கும். அதற்குண்டான ஏற்பாடு நம் காவல் நிலையத்தில் ஏற்பாடு செய்கிறேன்.
யோ ஐயா, நடந்து வந்து ரொம்ப ஆயிடுச்சாகுதியா?
ரொம்ப தூரம் நடந்து வந்தப்பா, காலெல்லாம் வலிக்குது, என்னால நடக்க முடியலையப்பா.
யோ, ஒரு கால் வலிக்குதுன்ற.
ஆமா, என்ன நீ சொல்லிட்ட, நான் சொல்லல.
எனக்கு என்ன நிலம் தெரியுமா? எனக்கு ரொம்ப பசிக்குதியா.
பசியா வயிறு கிள்ளுது, அப்படியே நடக்க முடியல.
உன் நாட்டுக்கு போகிறது ரொம்ப நேரம் ஆகும்.
ஆமா ஆமா,
அதனால அத பார்த்தாயா?
செங்கோட்டை நாடு.
செங்கோட்டை நாட்டுல ஏதோ மேல சத்தம் கேக்குது.
ஆமா, எதனா திருவிழாவா இருக்கணும், விசேஷமா இருக்கும் எதனா.
திருவிழா இருக்கும், விசேஷம் கல்யாணம் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா அப்படியா?
முகூர்த்த மேலதான் கேக்குது. அங்க போனா எப்படி சாப்பாடு கிடைக்குது? சும்மா கௌரவம் பார்த்து கிடக்காதே.
நான் பார்க்க மாட்டேன் சாப்பாடுலாம்.
அங்கெல்லாம் போனா இந்த கூட மாட்டாங்க. கூட்டத்தோட கூட்டமா போய் நான் வயிற்று ரொம்ப தான் வாங்கணும்.
வயிற்று ரப்பிக்கு அப்புறம் நம்ம நாட்டுக்கு போலாம்.
பிரபாவதி, திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுலாம் செய்து முடிச்சிட்டேன். இருந்தாலும் காவல்
யாரையுமே காணுமே. ஏங்க
போடா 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 மடவாடி போடா.
குடிக்கிறாங்க.
இதா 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 இதா. ஏய் மாடிடா.
டேய், என்ன பண்ண?
ஐயா, மீனா மீன் கொஞ்சம்.
என்னடாச்சு? எங் மீன் பிடிக்கிற இடமாடா இது பாவி.
ஏய், நீ என்னடா அப்படியே உட்காந்துக்கிறா?
என்னடா பண்ணிட்டா? என்னடா பண்ணா?
பாவி, உன்னை என்ன கேட்க போறேன்டா.
ஆ, ஏய், மீன் குஞ்சு தானே குடிச்சேன்.
ஏய் மீன் போட்டோனே
டேய் பாவி, டேய்
டேய், எவன்டா அவன்? போடுறா போடுறா.
டேய், யாரா அவன்?
மீன் பிடிக்கிற இடமாடா இது, மனமேடடா பாவி.
டேய் என்னங்க இருங்க,
நேற்று ஏரிக்காரில் மீன் பிடிக்கிற ஞாபகம் வந்துச்சு. அதுமா
ஏந்திரா.
என்னவா?
நேற்று மீன் பிடிச்சி வந்தோம்.
மனமேடி போடுறானா என்ன போனதுக்கு முறை நடப்போட போடுற மாதிரி போட்டு உருண்டுறீங்களே.
ஆ
ஆ, போடுறா போடுறா, டேய் போடுறா
வேண்டா,
ஏன்னா சில்லற போல இல்ல.
போடுறா, தயவு செஞ்சு போடுறா போடுறா. கோவிந்தா.
ஏந்திரு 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 ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
இரு இரு, ஏந்திரு, இருமா. யோ வா.
டேய்
ஏய் மொத்தம் வெளியே வாடாங்க.
டேய், என்னடா இது மனமேடியா? என்ன உங்க வீட்டு பஞ்சனையா?
ஏமா தூக்கம் வந்துச்சுமா, படுத்தோம்.
தூங்க வந்தா
அவனை கூட்டு போட கூட்டிட்டு.
ஏ இரு இரு,
தூக்க வந்தா வீட்டு போறீங்களா? டேய்
ஏக்கா ஓட மாட்டேங்கிறான் போது செவடியா பையன். வெளியே வாடானா ஒரு ரெடி வாங்க மாட்டான் பாரு, துணி வைக்காம.
டேய், எங்கள் இருவருக்கும் இன்று என்ன நாள்?
ஆதி பூரா அவ்வளோ உதவாங்க.
என்ன இன்றா
என்னது என்ன
என்னடா
தெரியாதா?
டேய்,
எனக்கு தெரியும்.
ஆ, என்னம்மா?
உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சிருந்தேன்? டேய்,
என்னங்க தரமா
ஏண்டா
திருமண நாள்டா பாவி.
ஆ
வாயில நாய் பீத்துற மாதிரி இருக்குது? ஐயோ தாக்கா அரக்கம்.
அடுத்தது
டேய், திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செய்ய சொல்லி சொல்லிருந்தேன்.
ஆமாங்க,
ஆ, என்ன
என்ன எதுவுமே காணோம்?
என்ன ஒண்ணுன்றா?
மேல வாத்தியம் இல்ல, ஐயர் இல்ல, எதுவுமே இல்லை.
மொத்தம் முடிஞ்சு போச்சு.
என்ன மொத்தம் நீ பாத்துக்கிறியா?
மொத்தம் நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
டேய் ஐயரு வேணுமேடா.
எனக்கு தெரியுமா ஐயர் வந்துடலாம்.
ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா?
ஐயர் மந்திரம் எப்படி
உங்களுக்கு தேவை? என்ன திருமணம் நடக்கணும், அவ்வளவுதானே?
ஐயரு ஆமாண்டா.
என் மச்சான் சொல்லுவான் மந்திரத்தை, நீ உக்காரு,
அமரு. ஆ ஆ
ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா?
நீ தாலி கட்டு.
ஆமா ஆமா.
எப்படிடா தெரியும் உனக்கு ஐயர் மந்திரம்?
ஏம்மா எங்க அம்மா வீட்டு வேலை செஞ்சிருந்தாங்க.
உக்காரு.
என்னது உங்க அம்மா ஐயர் வேலை செய்தாங்களா?
ஆயிடுச்சா?
ஐயர் எங்க அம்மா வேலை செய்யல, ஐயர் வீட்டை எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ
டேய் விளக்கமா சொல்லுடா.
ஐயர் வீட்டை எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆ, இதை போட்டேன்.
அப்ப நான் சின்ன குழந்தையா இருந்த மாதிரி என்ன திரும்ப போட்டு எங்க அம்மா ஐயர் உள்ள வேலை செய்வாங்க.
டேய், யார் வேலை செய்யுது?
என்னதா? டேய் ஏண்டா என்ன வேலை செய்வாங்க? வேலை செய்வாங்க நீங்களா?
ஆடா ஐயர் வீட்டு இந்த காமாட்சி அம்மாளுக்கு குத்து விளக்கு
ஆ ஆ,
ஏண்டா
தாம்பால் தட்டு
அந்த பூஜை சாமான்லாம்.
ஐயரு உங்க அம்மா வேலை சேர்த்து உனக்கு எப்படி தெரியும்?
நான் ஜன்னல் பூச்சி எட்டி எட்டி பார்ப்பேன்
ஓ, ஜன்னல்லேருந்து பார்ப்பேனியா?
எதையாடா பார்ப்பாங்க?
எப்படி செய்யறாங்க
டேய் மந்திரத்தை எப்படி சொல்றாருன்னு.
ஓஹோ.
டேய் ஐயர் பூஜை அறையில பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாரு, உங்க அம்மா அங்க எடுபுடி வேலை செய்வாங்கன்னு விளக்கமா சொல்லு.
செய்வாங்க.
என்ன உங்க அம்மா ஐயர் வேலை செய்யறாங்கன்னு காரியம் போட்டாங்க பாக்குறாங்களா கஷ்டமா?
ஐயா அப்படி இல்லை.
ஏண்டா அப்ப நீ ஐயரு தான் போந்தியா?
ஆமாண்டா.
ஏய்
நான் ஏடா பாய் ஐயருக்கு போந்தான்?
அப்புறம் எப்படிடா மந்திரம் தெரியும்?
ஏய் அப்ப
ஐயர் மந்திரம் சொல்லுவாருங்க.
ஆ ஆ அப்படியே
நான் அப்பப்போ பார்த்து இந்த மாதிரி அப்படியே கெட்டியா பிடிச்சான்ட்டேன்
என்னத்த புடிச்சுட்டு வந்துட்ட?
புடிச்சுன்னு வந்துக்கிறா.
ஐயர் மந்திரத்தை.
ஐயர் மந்திரம்
ஏய் புடிச்சுன்னு வந்துக்கிறல்ல, அதை புடிச்சுன்னு வந்துட்ட கொஞ்சம் இங்க அவுத்து விடு.
ஆ ஆ இந்த விட்றேன் இப்போ.
என்னத்தா?
ஏய் மந்திரத்தையா நீ எதுக்கு மேல இருக்கிற?
டேய், இது அரசர் வீட்டு கல்யாணம்.
ஆமா
மந்திரம் எல்லாம் தெளிவா இருக்கணும்.
சரி,
எங்களுக்கு இருவருக்கும் புரியுதோ இல்லையோ, நாட்டு மக்களுக்கு தெளிவா புரியணும்.
என் மந்திரம் என் மந்திரம் தான் தாலி கட்டுவியா?
இது அவன் என்ன சொல்றான்? அதுதான் தெரியலையா?
அதுக்காக தான் ஐயர் அமைச்சிருக்கோம்.
ரெண்டு முச்சு நீ போட, மூணாவது முச்சு நான் போடுறேன் விடு.
நீ எதுக்கு போடுற மூணாவது முச்ச?
போடுறது கஷ்டமாண்டா.
ஓம் ஞாம் ஞா.
என்ன ரேடியோல பாட்டு போட்டாங்க?
ஓம் ஞாம் ஞா.
என்னையா சொல்லிட்டேன்?
கௌசல்யா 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 வந்துக்கிறாளா?
கௌசல்யா கௌசல்யா வந்துக்கிறாளா?
ஆளை காணப்பா நீ வேற.
கௌசல்யா கௌசல்யா இன்னைக்கு கௌசல்யா.
ஆனா பாய் மச்சான், 4 கட்டி கோழிக்கறியா வச்சாங்களேயா.
தாலி
கௌசி இல்லையா கௌசி இல்லையா வச்சாங்களேயா.
ஏடா சாம்பாரே வேணாம் சொன்னா
ஏய்
ஏய் அது இல்லைப்பா, மாய்க்கு எனக்கு கல்யாணம்ல, மாய் மன்னருக்கா, அதனால பிரியாணி போடுவாங்களான்னு கேட்குறேன்.
ஆ ஆ
ஏங்க
ஏயா யோ எங்கன்னா அறுபது உனக்கு கல்யாணத்துல பிரியாணி போடுவாங்க உனக்கு.
என்ன? ஆ என்ன போட மாட்டாங்களா?
அது மட்டும் இல்லடா,
நேற்று மட்டும் செனாட்டு வந்தீங்களா? அப்படியா?
யோ பாய் வீட்டு கல்யாணம் அது.
அது பாய் வீட்டு கிடையாதா?
பாய் வீட்டு கல்யாணமா?
ஆ ஆ ஆ
இது மன்னர் வீட்டு கல்யாணம், எல்லாமே சைவம் தான்.
ஒன்லி இட்லி பொங்கல் தான்.
செய்வோமா?
கக கக கொ கோ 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 கரகோ.
இட்லி பொங்கல் சாம்பார்
இன்னும் ஒரு மணி நேரத்துல கூவும்.
தனம் தன்யம் தனம் தன்யம் தானியம் தனம் தன்யம் தனம் தன்யம் தானியம் இவ சப்ரபாதம்.
ஏய் ஏய் ஆடா பாவியா, அது சுப்பிரபாதியா, அது சப்பிரபாதம் இல்லையா?
எவ்வளோ பையா சுப்பிர பாத்திரா காலா இவன் தானே தாங்க மாட்டான் பொம்மை.
ஏய் இந்த ஆளா கூட.
மகம் மான்யம் சுகம் சூன்யம் ஆக சமர்ப்பியாமே சமர்ப்பியாமே.
ஏய் என்னடா இருந்தாலும் பீ பீ நீங்க கோழி கத்துறோன்னு ஒரு ரோல் வருது. அது கோழி தான் வாங்க பின்னாடியா.
ஏய் இடம் பின்னாடி காலியாகுது, பகடி எடுத்துன்னு வா, தண்ணி பண்ணார போய் செவடியா பையா.
இதுவும் மந்திரம் தானா? நீ மந்திரம் சொல்றடி தேவடிகளுக்கு பந்த ஐடியா.
ஏய் ஆடா தேவடியா பையன் சொல்றா டக்குனு. தன்னா எல்லாம் எல்லை கிழமை நாயை உட்காந்து உட்காந்துக்கிறான்பா.
ஏய் என்னடா மாத்தி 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 இந்த வார்த்தை சொல்றீங்க? என்னடா வார்த்தை இதெல்லாம்? டேய்
சொல்றேன் சொல்றேன்.
ஏய்
ஏய் என்ன இதா
டேய் டேய் என்னடா இது?
என்னடா?
இல்லையா தொண்டில கீச்சு கீச்சி
ஆ தொண்டையில கிச்சு கிச்சா?
தொண்டையில கீசிச்சா?
ஆடா பாவியா. ஏய் தொண்டையில கிச்சு கிச்சா? செக்ஸ் மாத்திரை சாப்பிடு.
செக்ஸ் மாத்திரையா? அட பாவி.
ஏய் விக்ஸ் மாத்திரை பாத்து வாங்கி சொல்லட்டுமா?
விக்ஸ் மாத்திரை அது. சுக்லாமர்தம் சுக்லாமர்தம் சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சசி சசி வர்ணமாம் சசி சசி வர்ணமாம் சசி சசி வர்ணமாம்
டே டே எங்கடா ஓடி கிடக்குற ஐயா?
ஏய் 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 எவன்டா வா.
சசி.
ஏய் ஏய் அருகட்டவனா.
என்னடா என்னடா பாலாறு பக்கத்துல ஆயில் அம்மா
நேற்று என்ன ஒரு நாடகம் ஆடணும் நம்ம? நேற்று என்ன ஒரு நாடகம் ஆடணும்? ஆ ஆயில் நாடகம் ஆடணும். அந்த ஊர்ல இதே காட்சியில சசி வரணும் சசி வரணும்னு சசி அவங்க உட்காந்து ஆட்டம் பார்த்துருந்தாங்க. வந்து ஒச்சாங்க, திருந்த மாட்டேன். ஏய் ஊருக்கு ஊரு உதவாங்க கூட திருந்த மாட்டேன் நீ.
தப்பா நீங்க என் அக்கா பொண்ணு சசி இருக்கா சேத்துப்பட்டுல, அவன் நாடகமாக வர சொல்லியிருந்தா அதை வந்துக்கணும்னு பாக்குறேன்.
என்னடா சேட்பேட்டில்? ஆ ஏய் அங்கனா உட்காந்து பார்த்துன்னு இருப்பாடா.
டேய் எவனோ கூடிட்டு வந்தாடா, யார் அது?
எங்கன்னா உக்காந்துக்கிறாளா பாரு.
அது அவங்க தம்பி. என்ன என்ன
ஏண்டா தட்டி பூச்சின்னு பின்னிங்க வந்தாங்களே.
அப்படி பார்த்துருந்தாங்க
டேய் அது உன் தம்பிடா பாவி, அவங்க தம்பி இல்ல.
ஆ
பாத்தீங்க
டேய் மந்திரம் சொல்றா.
ஏய் சொல்கிறே மந்துட்ட நீ.
மந்திரத்தை சொல்றடியா பொட்டாயிரா?
சொல்றியா? செவ்வாய் நமக செவ்வாய் நமக செவ்வாய் நமக. ஏண்டா அம்பி, அம்மா பங்காளிலாம் வந்துட்டாளா?
ஓ ஆ பங்காளி வந்துட்டாங்க.
பங்காளிலாம் வந்துட்டா போய் ஷோ போட்டு சீக்கிரம் வர சொல்லு.
ஆ டேய் வாத்தா போட போடா அப்படியே.
அது என்ன பங்காளிக்கு மட்டும்தான் வருவாங்களா?
பங்காளி வந்துட்டாப்பா ஷோ போய்.
சேவ் பண்ணி வர சொல்கிறேன். கல்யாணத்துக்கு வரவங்க சேவ் பண்ணாதே வருவாங்க.
கல்யாணம் போக அவசரமா வந்துருப்பாங்கல்ல, அதான் சொல்றேன். ஆமா ஏய் மாப்பிள்ளை புள்ள ஷோ பண்ணிட்டாளா?
ஏய் பாருடா, பண்ணிட்டுக்கிறாரு பாரு அருமையா.
நல்லா பண்ணிக்கிறாயா?
ஆமா.
ஆமா, கல்யாணம் பண்ணி ஷோ பண்ணிட்டாளா?
ஏய் கல்யாணம்.
டேய் அட பாவி,
கல்யாணம் பண்ணி எங்க சேவ் பண்ணுவா?
அடா அட காரி முடிஞ்ச பையோ,
அட இந்த கந்தி அட பாவி நீ.
ஓ
நான் எங்க என்ன தாடி மிஷாக்கு சேவ் பண்ண சொல்றேன்.
தப்பா நீங்கம்மா, மாப்பிள்ளை பொண்ணா மோதிரம் ஷோ பண்ணுவா.
ஆ முகத்துல
இவளை எங்க திரும்பி பண்ணுவா?
எங்க பண்ணுவா?
டேய்
வீட்டு மேல போயிருப்பான்.
பியூட்டி பார்லர் போய் ஐப்ரோ பண்ணிக்கிட்டு வருவேன்டா.
அடே ஏண்டா ஐரா?
ஆ
ஏய் அர்ச்சனே ஏக குணத்துல போடுவாங்க, நீ என்னடா நீ குழந்தை மேல போட்டுக்கிற?
அம்மா, என்ன ஏன் கொண்டு இல்லை, அதை ஏன் கொண்டு போட்டுக்கிறா?
டேய் ஆ
டேய்
ஏன் கூட்டமா
அப்படியே ஆகணுமா? ஏய் எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் கொண்டுனா பெசம் தானே இருக்கும், அதுன்னு சிந்தாக்குதா?
என்ன அம்மா சின்ன கொண்டு அவ்வளோதானா?
இவன் வந்து பார்த்தான்டா அத்தை.
என்ன ஆகணுமா?
தெரியும்.
அது யார் தெரியும் உங்களுக்கு?
முதனாய் நமக, முதனாய் நமக, முதனாய் நமக. ஏண்டா அம்பி, ஆமா தாலி வாங்கிட்டீங்களா?
ஆ ஏய் வெடிகால 4 மணிக்கு வாங்கிட்டுடா.
டேய்
தாலி எங்கம்மா? தாலி
இப்பதான் ஐரே வந்து தாலி வாங்கிக்கிறேன் நீ.
மாப்பிள்ள மாப்பிள்ள கட்டியா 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 கட்டியா.
அம்மா, நீ அம்மா
நீ அந்த காலத்துல இருக்கிற.
அவள்தான்.
அம்மா
அண்ணன்
அம்மா, நீ யாரு? வைரக்கோட்டை நாட்டு இளவரசி. நான் என் தங்கச்சி. உன் திருமணத்துக்கு எப்படி எல்லாம் செய்து பார்க்குற அண்ணன் நான் எப்படிலாம் மனக்கோட்டை கட்டி வச்சோமா?
அண்ணா
நீ இந்த கோலத்துல இருக்கிற ஏமாந்து அவசரப்பட்டு முடிவு எடுத்த?
அண்ணா, உன்னுடைய முகத்தை பார்ப்பதற்கே வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன். என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா. செய்யாத தவறுக்காக உங்களை நாடு விட்டு நாடு கடத்த வேண்டும் என்று அன்னிடத்திலே உரைத்தேன். உங்களை கேவலமாக பேசினேன் அரண்மனையிலே அண்ணா. அதன் பிறகு அண்ணி என்னையும் சாட்டை கொண்டு வேட்டையாடி செய்யாத தவறுக்காக சிறைச்சாலையிலே அடைத்து விட்டார்கள் அண்ணா.
அப்படியா?
அந்த நேரம் பார்த்து நம்முடைய நாட்டு தளபதியார் இருக்கின்றானே, அந்த சிறைச்சாலையில் கற்பையே கெடுக்க தொடர்ந்து விட்டான் அண்ணா.
ஐயோ, இவ்வளோ நடந்ததாமா?
அந்த நேரத்திலே நம்முடைய நாட்டு காவல்காரன் தான் என்னை காப்பாற்றி எங்கேயாவது சென்று விடுமா பிரபாவதி என்று உரைத்தான்.
சைலண்ட்.
அந்த நேரத்திலே நானும் அழுது கொண்டே கானகத்தின் வழியாக வந்தேன். பசி கொடுமை என்னால் தாங்க முடியவில்லை அண்ணா.
தாங்க முடியவில்லை.
அண்ணா, அந்த கானகத்திலே மயங்கி விழுந்து விட்டேன்.
என்னம்மா?
காட்டிலே வேட்டையாட வந்த இவர் என்னை வேட்டையாடி விட்டார் அண்ணா, என்னை வேட்டையாடி விட்டார்.
எப்படிங்கிறான் பாரு, ஆளு பேண்டு போட்டு மூய்க்கிற மாதிரி மூசிங்கிறான்.
அட நீ வேறப்பா, யாருன்னே தெரியல, அவளை கட்டி பூச்சின்னு பேசுங்கிற நீ.
ஏய், அவ யார் தெரியுமா?
நானே யாரு?
யார்
நான் தாலி கட்டி விடுவேன்.
அடங்கோத்தா கம்முடா.
பார்த்தாவா? ஏங்க, நான் தாலி கட்ட போற பொண்ணுகிட்ட நீங்க பேசுங்க, நான் தான் உனக்கு.
ஏய், தாலி கட்ட போறியா?
ஆ
அவ யார் தெரியுமா?
ஒரு எகன மகன் தெரியாது, பட்டு பட்டு ஏன் சொல்லலாம், தாலி கட்ட போறேன் தாலி கட்ட போறேன்னு பக்குமா பேசுறேன்.
என்ன? ஏய், என் தங்கச்சி ஒரு நெருப்புடா. தங்கச்சியா? ஆமாடா, அப்படி நெருப்பு தண்ணி ஊத்தி வைக்கலான்னு பாக்குறேன் நீ.
பத்தீஷ்
ஆயிஷ்தான்
ஏண்டா? ஏய், அவ பிஞ்சுடாவா? பிஞ்சு மரத்துல நஞ்சு காக்குறேடா.
என்ன உனக்கு என்னம்மா?
அண்ணா அவரை அடிக்காதீங்கண்ணா.
ஏய்
அவரே இல்லை என்றால் உன் தங்கச்சி நீங்க உயிரோடவே பார்த்திருக்க முடியாது.
அம்மா
என்னை காப்பாத்தி அவருடைய நாட்டில அடைக்கலம் கொடுத்து வரேன்னா அவரு.
ஆள் நல்லதான் மகரான்.
மூஞ்சி போய் எப்படி இருக்குது சனக்காரங்க சூத்தாட்டம்
அம்மா அவன் பார்வை சரியில்லைம்மா, கருடு பார்வை பாக்குறான் அவன்.
ஐயோ கருட பார்வை தானே, அது ராசியான பார்வை.
ஏ வாயாங்க, உன்னை அடிச்சு சாவச்சு போட்டிருப்பேன்.
மன்னரா
ஏன்
என் தங்கி உன் மீது அளவுக்கு அந்த பாசம் வச்சிருக்கா. என்ன ஒண்ணு, என் கல்யாணம் எப்படிலாம் நான் செய்து வைக்கிறேன்னு மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கா.
அப்படியா?
ஆனா எப்படியோ ஒன்று, ஆனா ஒண்ணு, நான் உயிரோடு இதுக்கு காரணமே என் தங்கச்சி தான். அப்படிப்பட்ட தங்கச்சி உயிரை காப்பாத்தினா யோ உண்மையா சொல்றேன், நீ தெய்வத்து சமயா நீ இல்லையா?
அப்படிலாம் கையெடுத்து கும்பிடாதீங்க.
அவளுக்காக தான் நான் உயிரோடு இருக்கிறேன். என்ன ஒண்ணு, நானே தேடி பிடிச்சிருந்தா கூட உன்னை போல அழகான மாப்பிள்ளை பார்த்துக்க முடியாதியா?
என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா,
அப்படியே ஜில்லுன்னு பாரு அவனுக்கு.
ஐயோ என் வீட்டுக்காருக்கு வெக்கத்தை பாரு.
உன்னை பத்தி என்னென்னவோ சொன்னாங்க யாரோ. ஆனா இப்பெல்லாம் மனசார கண் குளிர பாக்க, நேருக்கு நேரா பாக்குறேன்.
அப்படியா?
இப்படியோட ஒழுக்கமான பையனை இவ்வளவு விட்டுடுமே.
இனிமேல பாப்ப.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, இருந்தாலும் பரவாயில்ல. பிரபாவதி அண்ணா அண்ணன் சொல்றாரு. இவர் உடன் பிறந்த அண்ணனா யாருன்னே தெரியல. நான் குல்பி ஐஸ் விற்கிற மாதிரி இருக்கிறாரு, அவனா பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி இருக்கிறான். எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏம்மா பஞ்சு மிட்டாயி
தோற பாரு தேவடியா பையா, என்ன பேட்டி காட்டியா?
நான் கூழ் பேசிக்கிறது அவன் பஞ்சு மிட்டாயா?
பஞ்சு மிட்டாய்
ஏய், ஆனா திருடன் பசங்கயா என்னை பார்த்தா அப்படிங்கிற அவனுக்கு.
என்னுடைய அண்ணன் யாரு?
தீஞ்சு போடணும் முடியெல்லாம் போட்டுங்கிறீங்க.
யோ, காலத்தின் சூழ்நிலையா?
அப்படியா?
நீ கூட தான் அவர் கேட்ட என்ன அவர் கேட்டதுன்னா அப்படியே மலையா பிடிச்சிருந்தேன்.
இப்ப அண்ணன் நான் சொல்லிட்டல, அண்ணன் சொல்லிட்டு பாருங்க பஞ்சு மிட்டாய் வைக்கிற மாதிரி.
ஒரு சொல்லு சொன்னா என்ன கேட்டு வாங்கி சாப்பிட்றம்மா.
அவரு மட்டும் யாரு? மாய் மன்னர்.
நான் ஒரு நாட்டுக்கு மன்னர்.
ஆமாம்மா.
செங்கோட்டை நாட்டு மன்னர் அவர் தானே?
அண்ணா இது யார் இந்த காளாங்குட்டிய?
காளாங்குட்டியா?
அதுவா காளாங்குட்டியா?
இந்த காளாங்குட்டியில வச்சுக்க, இந்த சாரபாம்பு உயிரோட பாத்துருக்க மாட்டேன். நீ தெரிஞ்சுக்கோ,
ஏன் யாருன்னா அடிச்சு போட்டிருப்பாங்களா?
மாமா இருமா
செத்து போட்டுருக்கோம்.
என்ன நான் கத்திரிக்காய் கால் போல் சமைக்கிற மாதிரி தோல் தோல்
இல்லையா? என்ன கேளு, யாருமே எத்தோனே தரக்குறை பேசுறா தெரியுமா?
என்ன பண்றது?
அவன் மனசு பாதிப்பட மாட்டாங்க.
நாட்டு இளவரசி
நீ கூட தான் எங்க வீட்டுக்காரர் பேசிட்டு
வயசுல சின்ன இருந்தாலும் மரியாதை கொடுக்கணுமா? எப்படி எல்லாம் வார்த்தை உன்ன பட்டு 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 வார்த்தை ஏதோ ஒன்று பேசி போடுறேன்.
என்னடா
காலாக்குட்டி காலாக்குட்டி, அவன் காலாக்குட்டி அவன்.
பிரபாகரா, எல்லா வீட்லயும் இந்த பெண் பிள்ளைங்களுக்கு வாய் அதிகமா தான் இருக்குமா?
எங்க வீட்டுல அதிகம். ஏன்னா
உங்களுக்கு வாயே இல்லடா.
உன் தங்கச்சிக்கு வாயே இல்லை.
இல்ல என் தங்கச்சி வருது, அதனாலதான் சொல்றேனே, என் தங்கச்சி ஒருத்த வாயாடுறா.
குடிய குடிச்சுட்டு ஒரே அமங்கலம் பண்ணி கிடப்பானுங்க உனுங்க.
சரி, அதாவது உன்னை அடிச்சு நாடு கடத்தும் போது கடத்தணும் இல்லையா?
இவர் தான் காப்பாத்தினாருன்னா என்ன?
என்னை அடிச்சு நாடு கடத்தும் போது இந்த உயிரை காத்த உத்தம தான் என் உயிரை காப்பாத்தான்.
நான் காப்பாத்தினேன்.
ஐயா நீங்களா?
ஆமா ஆமா.
ஐயா ரொம்ப நன்றிங்க.
அப்படியா?
என்னுடைய அண்ணன் இல்லை என்றால் நான் இல்லை, நாங்கள் இருவரும் இல்லை என்றால் எங்களுடைய நாடே இல்லை ஐயா.
ஏ ரெடி, அவசரப்படாத.
அது ஒண்ணும் இல்லம்மா. அவன சொந்தக்காரன் நம்மளுக்கு
ஆமா, உறவு
சொந்தக்காரனா?
சொந்த.
முறைதான்.
ஆமா, உறவு முறையில சொந்தக்காரன் ஆயிட்டான்.
யார் இவனா?
ஆமா,
திடீர்னு இப்பதான் பாக்குறேன் நானும் திருக்குன்னு சொந்தக்காரன் என்ன நான் சொல்றீங்க?
என்ன சொந்தம் தெரியாது இல்ல,
சொந்தக்காரனா? இது முன்னாடி சொந்தம் கிடையாது, சொந்தம் ஆக போறேன், சொந்தம் ஆக போறேன்.
இருடா டே டே காலாங்குட்டி இருடா, எங்க அண்ணன் பேசுகிறாரு. என்னடா என்னன்னு
இனிமே சொந்தமாக போறான்.
ஏம்மா தாலி கட்ட
தெரியலையே,
எப்படியா
சொல்லாமா?
என்னன்னு தெரியலையே எனக்கு.
கேட்டுக்கூடா?
என்னங்க
இன்னும் தாலியே கட்டல, எப்படி போய் ஆடுறா பாரு.
என்னம்மா வந்து நாய்க்குட்டி ஏறுற மாதிரி ஏறுற?
என்னங்க அவங்க யாருங்க? அவங்க பால் வேலை முட்டை போற ஆயா இருக்கிறாங்க பாரு.
என்ன பின்ன?
என்ன தாண்டி சொல்லுவாங்க பால் வேலை முட்டை போடுற ஆயா.
பால்வாடியில முட்டை போடுற ஆயாவா? நானும் பின்னாடி முட்டை போட்டு வந்து என் தங்கச்சி வந்து உனக்கு பால்வாடியில முட்டை போடுற ஆயாவாவா? அந்த பால்வாடி முட்டை போடுற வேலை வாங்க எவ்வளவு கஷ்டமா தெரியுமா வேலை வாங்கறதுக்கு?
தங்கச்சி அவங்க
ஏய் அமைப்பாளர் முட்டை போடுறாங்க.
பெல்லி போனா
முட்டை போறாயோ நான் கல்யாணம் பண்ணி போறேன்.
அண்ணா
ஏய் இரு, அவசரப்படாத, காவேரி பார்த்தான். யாருக்கானா ஒருத்தர் கட்டி விட்டுறியா? பின்ன பின்ன
யாருன்னு கட்டி கொடுக்குறது?
என்னடா என்னமோ என்ன மரியாதை நில்லுமே. அண்ணா அது யாருங்க அந்த பெண்ணு?
நானா அவளை காதலிக்கிறேம்மா.
ஐயோ,
அவளை காதுல வைக்கிறாரு இவரு.
அப்படியே ஆயவாகிறாள், அவளை போய் கட்டிக்கிறான்.
என் தங்கச்சி என்ன குறை? என் தங்கச்சி ரொம்ப ஊர்வசியோட
கலர் என்னவோ பயம்புலி கலர் தான். கருப்பு கருப்பு மாதிரி இருப்பா.
பயம்புலி கலர்,
ஆனா மனசு
வெள்ளமா.
அண்ணா சத்தியமா சொல்றேன், அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கணும், டோக்கன் தான் எழுதணும்.
என்ன டோக்கன்?
இல்லம்மா கரெக்ட் உனியோடுமா தெரிஞ்சு அவளை பத்தியா? அம்மா அவன் நர்ஸுமாவா?
எனக்கு ஒரு ஏக்கரால எனக்கு தெரியாத
இப்ப கூட போனம்மா பின்னாடியா ரெண்டு பேரும் குடும்பம் ஓடுறானுங்கம்மா.
என்னத்துக்கு உடம்பு சரியில்லையா?
மாத்திரை வாங்கி போயிருவாங்க.
மாத்திரை வாங்கி வராம்மா.
அண்ணா சரி, நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து
நல்லா இருக்கிறாளாம்மா?
அம்மா தடைப்பட்ட திருமணம் தடைப்பட்டு இருக்க கூடாது.
ஆமா
அதனால முகூர்த்த நேரம் இன்னும் ஒரு நிமிஷம் தாலி கட்டணும்.
ஐயோ ஐயோ,
தாலி கட்டின உடனே ஐயோன்ற பாரு.
என்ன வார்த்தை பேசுற?
அட திருடனுக்கு பிறந்த பையன்,
என்னாச்சுமா என்னாச்சா?
இந்த இறக்குற பையன் தாலி திருப்பி கட்டணமா?
தாலி திருப்பி கட்டிட்டான். நான் அப்பவே சொன்னேன், எனக்கு ஏற்கனவே இது மாதிரி 2-3 கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
எத்தனை கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்டியா?
ஏய்யா, ஒரு நாட்டு மன்னர்
ஒண்ணுதான் பண்ணுமா?
ஒரு கல்யாணம் வாழ்வு சாவு ஒரு முறை தான் ஒருத்தனுக்கு.
அப்படியா?
அது போல திருமணம் ஒரு முறை.
எனக்கு அப்பா அம்மா கிடையாதுங்க, சொல்லி வளர்க்கணும். தெரியல.
சொல்லி வளர்க்கணும், நீ தானே நாட்டு மன்னன்.
நிக்கிற 1050 பேர் கொண்டு போடா.
சரி சரி
மூடிக்கணும்.
சரி, இப்படியே
அண்ணா, நம்முடைய அண்ணியை பார்க்கணும். அண்ணா, அது மட்டும் இல்லைன்னா நம்முடைய நாட்டுக்கு சென்று நம்முடைய அண்ணியை பார்க்கணும்.
அவளை ரெண்டு ரோடு பார்க்கணும்.
கற்பை கெடுத்து திருந்தானே அந்த கணவன்.
தளபதியோடு பார்க்கணும்.
விடவே கூடாது அவனை.
அன்பே சுமந்து சுமந்து அல்லோ பகலோ நினைந்து இன்ப சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாம்?
மச்சான்.
இதுதான் என்னோட நாட்டு எல்லையில வந்து விட்டோம்.
அப்படியா?
என்னோட நாட்டில் பார்த்தாயா, யாரோ ஒரு பெண் அழுது கொண்டு ஆபத்தான பகுதி நோக்கி செல்லுதல் யாரா இருக்குமா?
உண்மைதான் மச்சான், யார் என்றே தெரியவில்லையே.
தட்டு தடமாறி போறாங்களா அவங்க வேற.
ஆமா,
நம்முடைய நாட்டு எல்லையில யாரா இருக்கும்?
சரி சரி, யாருன்னு பார்க்கலாமா?
வாங்க என்ன போகலாம்.
புறப்படுங்க போகலாம்.
வான்மழையில் நான் நடந்தால் பால் நிலவோ கலந்திடுமா, பால் நிலவோ கலந்திடுமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
அங்க எங்கேயோ உட்காந்துக்கிறான் அவன் பையன்.
கொய்த்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா? அந்த சுமந்து சுமந்து
மச்சான் மச்சான்,
மைத்தனா, அந்த பெண் யார் என்று பார்க்கலாம் நினைக்கிறோம். அந்த பெண் அழைத்து கொண்டு வேகமா செல்கிறாளே, அந்த பெண் யார் என்று பார்க்க என்றால் குறுக்கோயே சென்று யார் என்று பார்க்கலாம்.
ஆமா மச்சான், வேகமா செல்கிறேன். நான் பிடிக்காதீங்க. அப்படியே ஆகட்டும்.
வாசனையா மாறலையே, நீ அரைச்ச சந்தனமே வாசனையா மாறலையே, கோட்டையிலே காவலின் மீறலையே, பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே
புயல் மண்ணிலே
வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லோ பகலோ நினைந்து இன்ப சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
இறைவா,
மச்சான்
ஆமா, அந்த பெண் அழைத்து கொண்டு இந்த விஷயம் வந்தா.
இந்த பாவி நான் வாழ்க்கை இழந்து இந்த பாவி நான் நட்டாத்தல் நிற்குது போல.
அம்மா,
இந்த பாவி நான் வாழ்க்கை இழந்த வடிவாவா நிற்கின்றேன் அம்மா.
இதோ இருக்கிறாங்க பாருங்க, யாருங்க பாரு. அது
அம்மா, அந்த பெண்ணின் குரல் கேட்டா நாம அண்ணின் குரல் போல இல்ல.
அண்ணா அண்ணா, அண்ணி அண்ணா இங்க வர போறா?
என்னம்மா?
அவங்க
இல்லம்மா,
அதானே
அரண்மனையில சொகுசா இருப்பாங்களே.
அண்ணி குரல் தான் கேக்குது.
இல்லண்ணா, இதோ நிக்கிறாங்க தலைவன்.
நல்லா யோசனை பண்ணி பாருமா. யாருன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் அம்மா, யாரும்மா நீ?
யாரு?
அண்ணி, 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 அண்ணி,
ஐயோ அண்ணி, இந்த குரலை நான் எங்கே கேட்டது போல இருக்கின்றது.
அண்ணி, நாங்க மைத்துனர் அண்ணி.
என் குழந்தைனார, என் குழந்தைய நான் பெறாம பெற்றெடுத்த பிள்ளைய ராஜா, என் செல்வமே, என் கொழுந்தனாரே,
ஆமா அண்ணி, அண்ணி, அண்ணி என்னாச்சு அண்ணி?
அண்ணி
கண் பார்வை இருந்து தலைவர் கோலத்தோடு இருக்கிறியே,
என் நாத்தனார் எங்க இருக்கிறா? என் நாத்தனாரு
அழாதீங்க அண்ணி.
என்ன நடந்தது?
பிரபாவதி.
அண்ணி, நாங்கள் இல்லாத நேரம் பார்த்து அரண்மனையில் என்ன அண்ணி நடந்தது? நடந்தது என்னவென்று சொன்னாதானே.
இங்க நடக்க கூடாதுல நடந்து விட்டதுடி. எவனை ஒருத்தன் நம்ப கூடாதோ அவனை நம்பி என் வாழ்க்கையே அழிச்சுக்கணுண்டி இந்த பாவி நானு.
என்ன நீ சொல்றீங்க?
என் நாட்டுக்கு தளபதி யார வந்தான் பார்த்தா அவனை நம்பி நான் மாசம் போயிட்டேன்டி.
ஆமா
அவன் சொல்லி அத்தனை விஷயங்களை செஞ்சுடி நானு. கல்லானால கணவன் புல்லானால புருஷன் என்று நினைக்க வேண்டும்னா தொட்டு தாலி கட்டிய கணவர் என்று பாராமல் உன்னுடைய கையில் பாலை கொடுத்தீனே, அந்த பாலில் விஷத்தை கலந்து கொடுக்க சொன்னது அவன் தாண்டி.
அனைத்துமே நம்முடைய நாட்டு காவல்காரன் என்னிடத்துல சொல்லிவிட்டான் அண்ணி.
சொல்லிவிட்டானா?
அண்ணி,
நான் செஞ்சது அவரு உணர்ந்து விட்டேன் பிரபாவதி.
கேவல பணத்துக்காகவும் நாட்டுக்காகவும் ஆசைப்பட்டு அண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்களே. அநியாயமாக நல்லா இருந்த நம்முடைய குடும்பத்தையே பிரித்து விட்டீங்களே அண்ணி. அண்ணி, இப்பொழுது இரு விழிகளும் இந்த குருடியாக எங்கள் முன்னால் நின்று இப்படி கண் கலங்கி நிற்கின்றாயே.
எனக்கு இருக்கவே பிடிக்கல
அண்ணி
வேணாண்டி.
பிரபாவதி.
எப்போது செய்த தவறை நீ உணர்ந்தீர்களோ நாங்கல்ல இந்த ஊர் உலகமே உன்னை மன்னிச்சிடும். அண்ணி நீ கவலைப்படாதீங்க, கண் பார்வை கிடைக்க நான் உனக்கு ஏற்பாடு செய்யறேன் அண்ணி. இப்போது
ஏம்மா என்ன செய்யலாமா?
அண்ணா,
அந்த படுபாவி நம்முடைய நாட்டு தளபதி அவன் எங்கிருந்தால கண்டுபிடித்து வாங்க போகலாம்.
நடந்து என்ன கேட்கலாம்.
நேற்றுக்கிட அப்படி கத்துற பாவிய இப்படி கத்தி கத்தி பாடி தான் நேற்று பேன்ட்டான்.